ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்ம பாருங்கள். எனக்கு மட்டும் இப்படி தானா, உங்களுக்கும் அப்படி தானா பாருங்கள். காலையிலையும் மதியமும் மட்டும்தாங்க பாத்திரம் கழுவல. எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா ரெண்டு சொம்பு, ஒரு தட்டு, ஒரு கரண்டி இது மாதிரி வச்சுருக்கவங்களும் பார்த்துருக்கேன். அவங்களாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்க சமைக்கிறதுக்கு தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கழுவிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். இந்த எடுத்து வைக்கணும் பாருங்கள், இருக்கிறதுலேயும் பெரிய பெரிய கஷ்டம்தான். டெய்லியும் பெண்களுக்கு மட்டும் இது மாறவே மாறாது. ரொட்டீனாக ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா, நீங்களும் அந்த மாதிரி தானான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பாத்திரம் இதுலேயும் ஒன்று ஒன்று எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே படா போதும் போதும்னு ஆயிரும். அதுவும் இந்த சட்டி கழுவும் போதெல்லாம் பார்த்து பார்த்து கழுவணும். சட்டி கொஞ்சம் தவறுச்சுன்னா டமால்னு போயிடும். அனுபவங்க நிறையா சட்டி அந்த மாதிரி தான் உடச்சிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி உடச்சிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டிலாம் சும்மா அந்த கூழாக்குற பானை, சோறு வடிக்கிற குண்டான், குழம்பு வைக்கிற குண்டான் இதாங்க கழுவாங்க. ஏன்னா எல்லாம் சாப்பிடும்போதே அவங்கவுங்களே தட்டெல்லாம் நல்லா க்ளீனாக கழுவி சோப்பு போட்டு கொண்டு வந்து வச்சுருவாங்க, தட்டு சொம்புலாம். இப்போலாம் அப்படியா இருக்காங்க, சாப்பிட்டு கை கழுவிட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் திருந்த மாட்டேங்கிறாங்க. இதை அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே கடுப்பாயிருதுங்க. பாய் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.